ஸோ இந்த மாதிரி நான் சாதம் எடுத்திருக்கேன். ஸோ சாதம் பாருங்கள், நல்ல கொலையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த சாதத்தை நான் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஸோ அந்த ஒவ்வொரு இதுலேயும் நான் உள்ளே வைக்கிறதுக்கு இப்படி தனித்தனி பாத்திரத்தில் நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் நான் எப்போவுமே நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி நீட்டாக கழுவி வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி சாதத்தை நான் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சாதத்தில் என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து மிளகு ரசம், சரிங்களா? ஸோ மிளகு ரசம்னா என்னென்னா, ஏன் இதை கொடுக்கனா, அதாவது நார்மலாக அந்த மழை காலத்தில் சளி பிடிச்சது, சளி வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு மருந்து. மிளகு, வேறு வெள்ளைப்பூடு, ஸோ ஜீரகம், சோம்பு, மஞ்சள், வேறு மல்லி இலை, ஸோ இந்த மாதிரி இதுக்குன்னு மருந்து மாதிரி ரசம் மாதிரி வீட்டில் வச்சு கொடுத்தாங்க. ஸோ இந்த மருந்தை, இந்த ரசத்தை நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த சாதத்தில் ஊற்றுறேன். ஸோ இப்படி ஊற்றுறனால அதுக்கு சளி தொந்தரவு, சளி ப்ராப்ளம், ஸோ இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஏன்னா பாருங்கள், அந்த இதில் கருவேப்பிலை இருக்கும், மல்லி இலை இருக்கும், ஸோ கொஞ்சம் துளசியும் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் என்ன பண்ணியிருக்கேன்னா ரசம் மாதிரி வச்சுருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த ரசத்தை வந்து என்ன பண்ணணும்னா, நார்மலாக இதை கொடுக்கறதுனால கோழிகளுக்கு சளி தொந்தரவே வராது. நான் இதெல்லாம் ரெகுலராக நான் கொடுப்பேன். ஸோ இப்படி கொடுக்கும்போது அது நல்லா விரும்பியும் சாப்பிடும். ஏன்னா இது ஒரு மருந்து, மெடிசின் தானே. ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி கொடுக்கறதுனால அது ஆரோக்கியமாக இருக்கும், சளி ப்ராப்ளம் வரவே வராது. ஏன்னா அந்த அந்த ரசத்தில் அவ்வளோ ஒரு மருந்து இருக்குது. ஸோ இப்படி நம்ம பண்ணும்போது அதுக்கு எந்த பிரச்சனை எதுவுமே வராது. ஸோ ஆரோக்கியமாகவும் இருக்கும். ப்ளஸ் இன்னொன்று, நம்மளுக்கு மருந்தை கொடுக்குறத விட இந்த மாதிரி நம்ம கொடுக்கும் போது கொஞ்சம் இதாகவே இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, இதை வந்து நான் ஒவ்வொரு இதுலேயும் நான் ஊற்றிட்டேன், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு இதுலேயும் நான் எப்படி ஊற்றிருக்கேன்னு பாருங்கள். அதில் தக்காளியும் கொஞ்சம் இருக்குது, தக்காளி, மிளகு, அது இதுன்னு நான் போட்டிருக்கோம். ஸோ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. ஸோ எல்லாத்துலேயும் நிறைய ஊற்றிருக்கேன். அந்த இதில் தான் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக சாதமும் நிறைய இருக்கா. ஸோ என்ன பண்ணியிருக்கேன்னா, அவ்வளோத்தையும் நான் பிசைஞ்சிருக்கேன். அவ்வளோத்தையும் பிசைகிறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே நல்லா நீட்டாக பிசைஞ்சு வச்சுருந்தேன். ஏன்னா அடியில் வரைக்கும் அந்த மருந்து, ரசம் மருந்து இருக்குல்ல, அது போகணும்ல. ஸோ அதனால தான் ஃபுல்லாத்தையும் நான் விரைவி வச்சுருந்தேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் விரைவி வச்சுருக்கேன். ஸோ இப்படி விரைவி வைக்கும் போது அது சாப்பிடும். ஸோ அதுக்கு மருந்தும் கூட. இது போக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஏன்னா இது நான் இதுக்கு கொஞ்சம் லைட்டாக அந்த கூனி கருவாடு இருக்குல்ல, அந்த இதை வந்து லைட்டாக எல்லா இதுலேயும் கொஞ்சம் லைட்டாக அப்படி தூவுனேன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நல்லா விரும்பியும் சாப்பிடும். என்ன சொல்ல, இன்னொன்று மருந்தும் கூட, அதுக்கு சளி தொந்தரவு இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி இதை நம்ம இது பண்ணி கொடுக்கறதுனால அது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும். எல்லா இதுலேயும் அந்த கூனி இதை கொஞ்சம் லைட்டாக மேல் வாட்டில் தூ தூவிட்டு இது மிக்ஸ் பண்ணிடுவேன். ஸோ மேல் வாட்டில் தூவினோம்னா அந்த ஸ்மெல்லு, கருவாடு ஸ்மெல்லும் இருக்குமா. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மருந்து ரசமும் ஊற்றிருக்கோமா. ஸோ அப்படி இருக்கும்போது அது நல்லா விரும்பியும் சாப்பிடும், சளி தொந்தரவு முற்றிலுமே இருக்காது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.